முகம் வெள்ளைத்தாள் அதில் முத்தத்தால் ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே. இதழெச்சில் நீ எனும் தீர்த்தத்தால் அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே. இந்த நிமிடம் நீயும் வளர்ந்து என்னை தாங்க ஏங்கினே. அடுத்த கணமே குழந்தையாக என்றும் இருக்க வேண்டினே. தோளில்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ramyoga மகிழன். இன்றைக்கி வந்து ராமன் வந்து கோயிலேருந்து நேற்று நைட்டு வந்தான், வந்துட்டான். வந்து மாலையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லபடியாக அந்த ஐயப்பனை பார்த்த சந்தோஷத்தில் வந்தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த வீடியோ எனக்கு மேக் பண்ணும்போதே. ரொம்ப ஒரு ஹாப்பி. அவன் வந்ததுலேயே ரொம்ப ஹாப்பி, ஐயப்பனை பார்த்துட்டு வந்ததுல ரொம்ப ஹாப்பி. வந்துட்டு மாலையை கலட்டினது அண்ட் வந்து அவன் வந்து மகி என்ன ரியாக்ட் அந்த அவன் பார்த்ததெல்லாம் எடுக்க முடியல என்னால். சில சில இதை கேப்சர் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மகி வந்து இத்தனை நாளாக பார்க்காம இன்றைக்கி தான் அவங்க அப்பாவோட பைக்கில் இப்போ தான் போயிருக்கான். அஞ்சு நாள் இல்லாமல் அவன் வந்து வெளிப்படையாக அழுகலை, ஆனால் மனசுக்குள்ளேயே அவன் வந்து அந்த டான்ஸ் ஆடின வீடியோலாம் பார்த்துட்டு அவன் வந்து ஏங்குனது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏங்குனதுல ஏக்கம்னா அழுகுலாம் ஏங்கலை, நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு இதில் அவன் இருந்தான். அந்த வீடியோ பார்ப்பான் அப்படின்னு சொல்லி போவான். அந்த கோபம்லாம் தெரிஞ்சிச்சு எனக்கு. மற்றபடி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஐயப்பனை போய் பார்த்துட்டு வந்ததில் ராமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அந்த பதினெட்டு படியை மிதிக்கும் போது நான் பதினாலு மணி நேரம் நின்ன வழி எனக்கு தெரியவே இல்லை. கண்டிப்பாக அந்த வீடியோலேயே அவன் சொல்லியிருப்பான், அதையும் நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே. என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தானே வேறில்லை. முகம் வெள்ளைத்தாள், அதில் முத்தத்தால் ஒரு வெண்பாவை நான் செய்வேன் கண்ணே. இதழெச்ச நீ எனும் தீர்த்தத்தால் அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே. இந்த நிமிடம் நீயும் வளர்ந்து என்னை தாங்க ஏங்கினே. அடுத்த கணமே குழந்தையாக என்றும் இருக்க வேண்டினேன். தோளில் ஆடும் சிலை தொட்டில்தான் பாதி வேளை. பல நூறு மொழிகளில் பேசும் முதல் மேதை நீ. இசையாலே பல பல ஓசை செய்திடும் ராவணன் ஈடில்லா என் மகன். என்னை தள்ளும் முன் குழி கன்னத்தில் என் சொர்க்கத்தை நான் கண்டேன் கண்ணே. என்னை கிள்ளும் முன் விரல் மெத்தைக்குள் என் முத்தத்தை நான் தந்தேன் கண்ணே. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, தூரும்பில் நீ. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, தூரும்பில் நீ. வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே. என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன். நான் தானே வேறில்லை. முகம் வெள்ளைத்தாள், அதில் முத்தத்தால்
அவங்க அப்பா வாங்கிட்டு இருந்ததை கட்டி பிடிச்சிட்டு தான் அவர் படுப்பாராம். மணி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒன்று ஐம்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு. ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு எந்திரிச்சு உக்காந்து என்ன பண்ணுறான்னு பாருங்க. அவன் பண்ணுறத இந்த கட்டி பிடிச்சிட்டு தான் பால் குடிப்பாராம். சேட்டை ஓவர் சார்.
ஹாய், நான் நேற்று நைட்டு பன்னெண்டு இருபது தான் வீட்டுக்கு வந்தோம். முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டேன். இவ்வளோ தூரம் போயிட்டு ஐயப்பனை பார்த்துட்டு நீங்கள் கேட்ட மாதிரி நிறையா வந்து நிறையா லேடிஸ் வந்து என்னென்ன கேட்ட கரண்ட் போயிடுச்சு. நிறைய லேடிஸ் வந்து என்கிட்ட கேட்டது வந்து ஆமாம், லைட்டு கொஞ்சம் பீஸாக போயிடுச்சு.
கரண்ட் போல இந்த பைப்பு இந்த லைட் கொஞ்சம் லூஸு சொல்லு.
நிறைய லேடிஸ் என்கிட்ட கேட்ட என்னுடைய தங்கச்சிமார்கள், அக்காமார்கள், அத்தைமார்கள், அம்மாமார்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் நிறைய விஷயம் கேட்டீங்க. நான் ஐயப்பனுக்கு முன்னாடி நின்று அந்த கெஸ் அந்த கேள்வியை வந்து அந்த வரத்தை நான் கேட்டேன். கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். நான் வந்து உண்மையை சொல்கிறேன், உண்மையை மாலையை போட்டு பொய் சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். நான் ஐயப்பனுக்கு நேராக நின்று ஐயா அப்படின்னு கேட்டேன். நான் நான் உண்மையை சொல்லுவேன். ஏன்னா அப்படி இருந்துச்சு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நான் கிளம்ப போலீஸ் தள்ளலை என்னைய. நான் எப்போதும் சொல்கிறேன், போலீஸ் என்னை தள்ளவே இல்லை. நான் கிளம்பலான்னு ஐயப்பனை பார்த்துட்டே நான் கேட்டதெல்லாம் பே நீங்கள் சொன்னது எனக்குள்ள ஆசைகள் அப்புறம் எல்லாரும் அப்படின்னு நான் கேட்டுட்டேன். கேட்டு முடிச்சு நான் திரும்புகிறேன், போலீஸ் என்னைய பிடிச்சி இப்படி நிற்க வச்சிட்டார். அந்த இடத்துல ஏன் அப்படி நிற்க வச்சாருன்னு எனக்கு தெரியலை. அதை என்னால் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் ஐயப்பனை பொதுவாகவே வீடியோ எடுக்கலை. நான் சுற்றி இங்கிட்ட எல்லா பக்கட்டும் வீடியோ எடுத்தேன். போயிட்டு நேற்று நைட்டு தான் நாங்கள் வந்து வந்துட்டு எல்லாருக்குமே வந்து பிரசாதம், அப்புறம் சிப்ஸு நிறையா எல்லாருக்குமே வந்து மனசு நிறையா வாங்கியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் அது மாதிரி நிறைய பேர் என்னைய பார்த்தாங்க. இங்கே ஐயப்பன் மாலையை போட்டு போகிறவங்களும் சரி, கீழே இறங்குறவங்களும் சரி, நிறையா ஊர்லேருந்து சாத்தூர், விருதுநகர், அப்புறம் கோவில்பட்டி, நிறையா பேர் ஊர் திருச்சி, ஏகப்பட்ட பேர் நம்ம எங்களை பார்த்தாங்க, என்னைய பார்த்தாங்க. நிறைய பேர் பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மாலை போட்டு நிறைய பேர் வந்து பேசும்போது அந்த இடத்துல நான் சொன்னேன், கஷ்டப்படுங்க, கஷ்டப்பட்டால் கடைசியில் ஒரு பலன் கிடைக்கும். பதினெட்டு படி நான் மிதிக்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒவ்வொரு படியுமே அப்படி இருந்துச்சு. கால் வலி அப்படியே தீயாக பறந்துருச்சு, அப்படி தான் இருந்துச்சு. கட் பண்ணு. என்ன முக்கியமான விஷயம்னா, நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் நாள் ஒரு மண்டலம் போட்டிருந்த மாலையை வந்து இப்போ நாங்கள் வந்து கலட்ட போகிறோம். அதனால தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணது. நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் மொத்தமாக கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அப்புறம் இந்த மாலையை எடுக்க போகிறேன். இதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி இந்த நான் முப்பது நாற்பது நாள் இருந்த மாதிரியே இனி வருஷம் ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வீட்டில் சண்டை இல்லை, வீட்டில் கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டோம், வெளியில் சாப்பிடலை.
கோவப்படலை, வார்த்தைகள் பேசலை, கெட்ட பழக்கங்களை பழகலை, பார்வைகள் கெட்டையாக பார்க்கல. அது மாதிரி என் பிள்ளைய மட்டும் எல்லாமே நிறையா வாங்கி கொடுத்தோம். கரண்ட் இது அடிக்கடி போயிட்டு வருது. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா? எல்லாம் பீஸ் போய் காலெல்லாம் வந்து ஒட்டி வச்சுருக்கோம் எலும்பை. எப்படி நிற்கன்னு கூட தெரியாமல் நின்றுக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஃபஸ்ட்டு வருஷம் தெரியலை. ஆனால் நல்லா பார்த்தோம். பதினெட்டு படி நான் இப்படி ஏறிக்கிருக்கேன். சிண்டு சென்டரில் முன்னாடி ஒரு பே பாப்பா வந்து போலீஸ் அவங்கள ஏற்றிக்கிருந்தா கையை பிடிச்சி. அதனால வந்து நான் வந்து பதினெட்டு படி, நான் மட்டும் இல்லை எல்லாருமே பதினெட்டு படி மிதிச்சிருப்பாங்க. எனக்கு வந்து இந்த வருஷம் ரொம்ப ஸ்பெஷல். ஐயப்பனை ஒரு மணி அரை மணி நேரத்துக்கிட்ட வரையும் என்னை நிற்க வச்சு பார்க்க வச்சதும் சரி, அதே மாதிரி பதினெட்டு படியை மிதித்ததும் சரி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போலீஸ் தூக்கி விட்ருவாங்க அப்படின்னாங்க. அப்படிலாம் கிடையாது. கூட்டம் இருக்குது, கொஞ்சம் கூட்டம் இருக்க தான் செய்யுது. பதிமூணு பதிமூணா பதினாலு மணி நேரம் நின்று தான் போகணும். இப்படி எப்படிமா போவோம், பத்து ஸ்டெப் இப்படியே நிற்கணும், அடுத்து ஒரு பஸ்ஸு இப்படி இப்படி தான் இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டம்தான் ஐயப்பனை பார்க்குறதுக்கு. பார்ப்போம். பாய்.
மாலையை கலட்டிட்டோன்னா காலையில் டிஃபன் இட்லி டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. ராமு அடுத்து முருகனுக்கா பச்சை வேஷ்டிலாம் கட்டிட்டீங்க, விரதம்.
அவ்வளோதான்.
சாப்பிடுங்க,
முருகன்.
சாப்பிட போகிறாங்க, சாப்பிடு.